ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய கமல் சார் ரசிகர்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து ஷேர் பண்ணலாம், வந்து கமெண்ட்லேயும் வந்து நம்ம உரையாடலாம், எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக இதை கேட்குறேன். இன்னொன்று நிறைய ரெக்கமெண்டேஷன் போய் வியூஸும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நேற்று வீடியோ என்ன காணோம், இன்னும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதற்கு முதல் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா கமல் சாரை பற்றின செய்திகள் அப்படிங்கிறது இல்லை, ரிப்பீட்டட்டிவாக வந்து இருக்குது. நம்ம ஏற்கனவே இன்னொரு வீடியோ போட்டோம்னா அதனால தான் நான் டியூரேஷனே கம்மி பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப ஆக்டிவாக இல்லை கமல் சார் பற்றி நியூஸ், அதுதான் காரணம். பட் இன்றைக்கி கொஞ்சம் விரிவாகவே நிறைய நியூஸ் வந்திருக்கு, புது நியூஸாக வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ரமதான். ஸோ கமல் சார்கிட்ட வாழ்த்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார், ரமதான் விஷஸ். அதுதான் மொத மொத கமல் சார் ஆரம்பித்த இன்றைக்கி ஒரு கண்டென்ட். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வசூல் அவரோட மூவி வந்து ப பயங்கரமாக வந்து பண்ணுது அப்படின்னா கூட, இல்லை வந்து மொதல் ஷோவுடைய வசூல் எடுத்து பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பழைய படங்கள் நிறைய படங்களில் முதல் நாள் காட்சி வசூல் எடுத்து டொனேஷன் மாதிரி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல நற்பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காரு. இது வரைக்கும் எந்த ஆர்டிஸ்ட்டும் பண்ணதில்லை. எல்லாருமே வந்து சென்னையில் எது எதுலாம் நிறையா போகுமோ அந்த ஸ்க்ரீன்லாம் பிளாக் பண்ணி எனக்கு அதை கொடுத்துருங்க, நான் அந்த ஷோவில் ஓட்டிக்கிறேன், அந்த காசை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி பார்ப்பவர்கள் தான் அதிகம். நான் கமல் சார் வந்து அந்த காட்சியில் இருக்கிற காசை எடுத்து ஏழைகளுக்கு உதவணும் அப்படின்ற அந்த மனசு வந்து வேறு யாருக்கிட்டையும் கிடையாது, கமல் சார் கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத நிறைய ப்ரொடியூசர்ஸ் ஈவன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என் கமல் சாரே சொல்லியிருக்காரு ஒரு வட்டம், இந்த மாதிரி விக்ரம் படம் ஃபஸ்ட்டு ஷோ வந்து நாங்கள் வந்து கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி அந்த டைமில். அது இப்போ நடக்கலை, பட் இருந்தாலும் அந்த டைமில் அதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்பயே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இப்போ இளம் வயது வேறு, அதை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் நிறைய பேர் இப்போ அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு விதை போட்டது அன்றும் வந்து கமல் சார் தான் அப்படிங்கிறது ஈஸியாக பார்க்க முடியுது. அடுத்து நம்ம அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா குள்ளனா நடிச்சிருப்பார்ல, அதுக்கு ரொம்ப மெனக்கெட்டிருப்பாருங்கிறது நம்ம வார்த்தையால் சொல்லி பார்த்துட்டோம். அதே இது அந்த கெட்டப்பை ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு அமுதவாணன். இப்போ லேட்டஸ்ட்டாக விஜய் டிவியில் ஒரு ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. அதை பார்த்துட்டு அவருடைய கஷ்டத்தை பார்த்தே நமக்கு அழுகு வந்துருச்சு. அவரை போட்டு இது பண்ணுறாங்க, இது ஒரு மாதிரி க்ரஷ் பண்ணுறாங்க, உள்ளே இது பண்ணுறாங்க, நடக்கிறது ரொம்ப சிரமப்படுறாரு, அந்த மாதிரி ஒரு மேக்கிங் வீடியோ போட்டிருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு நான் யோசிக்கிறேன், அமுதவாணனே இவ்வளோ கஷ்டப்படுறான் இந்த காலத்தில் இவ்வளோ டெக்னிக் வச்சுக்கிட்டு, அந்த டைமில் கமல் சார் யோசிச்சு பாருங்களேன். அப்போ அந்த ஒரு குள்ளன் கேரக்டரில் நடக்கிறது, அப்படியே டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பார். அப்போ அவர் எவ்வளோ மெனக்கெட்டிருப்பார். அமுதவாணன் மூஞ்சே மாறிடுச்சுங்க. நீங்கள் பாருங்கள் அந்த வீடியோ எடுத்து, அவர் அந்த நிற்கவே முடியல, அவருக்கு மூஞ்சில் தெரியுது அந்த ஒரு கணம்.
எப்படி இருந்திருக்கும் அப்போ கமல் சார் யோசிச்சு பாருங்களேன். நான் அதை பார்த்துட்டு தான் இந்த மனுஷன் மேலே இன்னமும் நமக்கு வந்து ஒரு காதல் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. அதாவது ஒரு கலைக்காக என்ன சொல்கிறது, ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான் அப்படின்ற பாடல் இருக்குல்ல, அந்த மாதிரி தன்னையே மறந்தால் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். காசுக்காக செய்யக்கூடிய விஷயம் இந்த கலை இல்லை அப்படிங்கிறத நான் இன்றைக்கி தான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அமுதவாணனுடைய அந்த கண்ணில் பார்த்து தான், ஓ அப்பா கமல் சார் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, மிரண்டுட்டேங்க. அதுவும் அந்த டைமில் யோசிச்சு பாருங்க, பயங்கரம். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் செம்ம சர்ப்ரைஸு. புதுசாக விஜய் அவர்களுடைய பையனை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறாங்களாம், இன்னொரு பெரிய பட்ஜெட் பண்ணுறாங்களாம். இந்தியன் த்ரீ நாங்கள் தான் பண்ணுறோம், யாருங்க சொன்னா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி அறிக்கை. இன்னைக்கு ஷாக் ஆகிட்டேன் நான், என்னடா அது, அப்போ பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள் இதெல்லாம் பேசுகிறாங்களே, லைக்கா வந்து விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரி, அப்போ அதெல்லாம் வந்து என்னடா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இது ஒரு பயங்கர சர்ப்ரைஸ். ஏன்னா அந்த மீட்டிங்க்கு லைக்காவும் போகிறாங்க போல். இந்தியன் டூவே நாங்கள் எடுத்தோம், இந்தியன் த்ரீ அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக எடுத்து கொடுக்குற சங்கர், அதை ஏன்டா விட்டு போகிறது, நானே கேனப்பயலா அப்படின்ற மாதிரி யோசிச்சு நான் சொன்னேன்ல அன்றைக்கி, அதை விட்டாங்கன்னா லைக்கா தான் முட்டா பசங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது கிடையாது, கரெக்டாக எடுத்துட்டாங்க. நாங்கள் அதை பண்ண தான் போகிறோம், அது ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. யார் சொன்னாங்க? நாங்கள் இன்னும் ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்கோம், நாங்களாம் வெளியே போகல, எந்த ஒரு இதுவும் போகல. நாங்கள் வந்து வெளியே போயிட்டோம், வெளியேறிட்டோம், அந்த மாதிரி நிறைய நியூஸ் வந்துச்சு. அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது. We are back with the bang, Indian three கண்டிப்பாக தேட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து அறிவிப்பு. So that is very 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 good. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டை நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது எனக்கு இந்த நியூஸ் கேட்குறதுக்கு அப்படிங்கிறதுக்கு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அடுத்து தக் லைஃப்பில் கமல் சாரும் சிம்புவும் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிருக்காங்கிற நியூஸ் அவங்க ஏற்கனவே வந்தது தான். ஆனால் புதுசு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிங்கிளே அதை ரிலீஸ் பண்ணி மணிரத்னம் அவர்கள் வந்து லாக் பண்ணலாமான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராம். முதல் விண்வெளி நாயகா அதை ரிலீஸ் பண்ணலான்னு இருக்காங்க தக் லைஃப் ஃபஸ்ட் சிங்கிளில். பட் இந்த காசு மேலே பாட்டை பார்த்துட்டு அதை இன்ஸ்பயர் பண்ணி நாட்டு நாட்டு சாங் வந்து எடுத்தாங்கிறது ராஜமௌலியே சொல்லியிருந்தார். இது அதை பேஸ் பண்ணி கமல் சாரும் சிம்பு அவர்களும் குத்தாட்டம் வந்து போட்டிருக்காங்க தக் லைஃப்பில் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த பாட்டை விட்டோம்னா சும்மா தெரிக்காதா, பத்தலை பத்தலை எப்படி வந்து ஒரு தெரி தெரிச்சிச்சோ அந்த மாதிரி அந்த பாட்டை விட்டுருவோமாங்கிற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கான். எப்பா எந்த பாட்டை விட்றீங்களோ தக் லைஃப்பில் சீக்கிரம் ஒரு சிங்கிளை விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து கேட்க தோணுது. ஸோ தயவு செஞ்சு அது சீக்கிரம் Kamal sir and Mani Ratnam sir பார்த்து பண்ணி விடுங்க, கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். அதுவும் கமல் சாரும் த நம்ம சிம்புவும் பார்க்கும்போது ஒரே இதில் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து கமல் சார் வந்து ஒரு பிரச்சனைனா அவனை கடைசி வரைக்கும் போராடி காலில் விழாமல் கடைசி வரைக்கும் போனாருங்கிறது ஜெயலலிதா அவர்களுடைய இஷ்யூ, விஸ்வரூபம் தெரியும் உங்களுக்கு, பயங்கரமாக இருந்துச்சு. இந்த படத்தை நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ண முடியாது ஆச்சு ஊச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் மன்னிப்பு கேட்காம கோர்ட் வரைக்கும் போயிட்டு நான் படத்தை ரிலீஸ் பண்ணி தமிழ்நாடை தவிர எங்கேயோ ரிலீஸ் ஆகி அடுத்து இங்கே ரிலீஸ் வாங்கி கொடுக்குறதுக்குள்ளேயும் வேறு லெவல் பண்ணிட்டார் கமல் சார். ஆனால் மோகன்லால் அவர்கள் கொஞ்சம் சீன்ஸ் வந்து நீங்கள் நீக்கி ஆகணும், அப்போ தான் படத்தை நாங்கள் இது ஒன்று மிரட்டினோடனே டப்புன்னு அப்பாலஜி போட்டார்.
என்னடா அது அப்படின்ற மாதிரி. அப்போ கமல் சாருக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், அப்போ கமல் சார் எந்த லெவலுக்கு அதை ஹேண்டில் பண்ணியிருக்காரு, மோகன்லால் அதை ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நிஜமாவே சினிமேட்டிக் ஜீனியஸ் தாங்க. கலைக்காக நான் அதெல்லாம் பண்ணவே முடியாதுடா, நீ எங்கே வேணாலும் போய் எவனாக இருந்தால் நான் இப்படி தான் எடுத்திருக்கேன், இந்த படம் தான் ரிலீஸ் ஆக போகுது, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி வரிஞ்சு கட்டிட்டு போகிறாரு பார்த்தீங்களா. பவானே கமல்ரா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல நமக்கு ஒரு ஃபீலு. மோகன்லால் பார்த்தீங்களா சொதப்பிட்டாரு. அதுதான் இன்றைக்கி எல்லாம் புலம்பிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த ரெட் கார்டு இஷ்யூ வந்துட்டே இருந்துச்சுல, கமல் சாருக்கு ரெட் கார்டு, தனுஷுக்கு ரெட் கார்டு, சிம்புக்கு ரெட் கார்டுன்ட்டு. அது என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணி அவங்க ஆரம்பிக்காத ப்ராஜெக்ட்டுக்காக இவங்க அடுத்த ப்ராஜெக்ட் போயிடுவாங்கல்ல, அதை வச்சு இவங்க வந்து மிரட்டியிருக்காங்க. அது ஆர்கே செல்வமணி அவர்கள் இப்போ ரீசெண்டாக பேசியிருக்காரு அந்த இஷ்யூ பற்றி. ஃபெப்சிலேருந்து அதை எடுக்க சொன்னனால நாங்களும் சரி புஷ் பண்ணுறோம், தயாரிப்பாளர்னால சரின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணோம். பட் அவங்க அதையே திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது மூணு கோடி ரூபா கடன் நான் கொடுத்தோம், இப்போ வந்து வட்டி குட்டி போட்டு பதினாறு கோடி நிற்கிது, அதை கட்டணும்னா எப்படி கட்டுவாங்க, ஒரு நியாயம் வேணாமா அப்படின்ற மாதிரி ஆர்கே செல்வமணியே கமல் சார் தனுஷுக்கும் சிம்புக்கும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கார், ஃபெப்சியோடைய தலைவரே. ஸோ அதனால் அந்த இஷ்யூ வந்து பெருசாக கிடையாது. இவங்க தான் தயாரிப்பாளர் தான் கொஞ்சம் அதிக காசு ஆசைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து டினோட் பண்ணுறாரு. ஸோ ரெட் கார்டு ரெட் கார்டெலாம் அதெல்லாம் வந்து வெறும் பேய் கதை தான். பேய் இருக்குது பேய் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கிடையாது, எங்கடா பேய் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து மாரியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சலூன் ப்ளஸ் ஒரு நூலகம் வச்சிருக்காரு. அதாவது சலூனுக்கு வர கேப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப அந்த புக் எடுத்து படிக்கிறதுக்கு வச்சிருக்காரு. அதை கமல் சார் பார்த்துருக்காரு, நோட் பண்ணிட்டு அவருக்கு வந்து பாராட்டு தெரிவித்து சென்னைக்கு போயிட்டு அவருக்கு ஐம்பது புத்தகம் அவர் சலூனுக்கு அனுப்பி வச்சாராம், நூலகம் சலூனுக்கு சேர்த்து. யோசிச்சு பாருங்கள். அதாவது எனக்கெல்லாம் அனுப்பணும்னு அவசியமே கிடையாது, அவர் அனுப்பியிருக்காரு ஐம்பது புத்தகம் கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி வேற லெவலில் வியப்பாயிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் வந்து அவருடைய நேச்சுரல் ஆக்டிங் இருக்குல்ல, அது எப்படி வரும் அப்படின்னா மனப்பாடம் பண்ணி அவர் என்றைக்குமே கமல் சார் பண்ண மாட்டார். அது ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட விக்ரம் முன்னாடி அதை சொல்லியிருந்தார். எனக்கு அது இப்போ ஏன் சொல்லணும்னு தோணுச்சுன்னா, நிறைய பேர் வந்து ப்ராம்ப்ட் போடுவாங்க, யாராவது பின்னாடி உட்காந்து சொல்லிட்டு இருப்பேன், ஆ இதை இதை பண்ணுங்க, ஆ பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறத சொல்லிட்டு இருப்பேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு இருப்பேன். இவர் அப்படின்னு கிடையாதான், டைலாக் ஒரு தடவை பார்ப்பாராம், பார்த்துட்டு அந்த கேரக்டர் எப்படி அந்த டைலாக் பேசுவான் அப்படின்றத மனசுக்குள்ளே ஓட்டி டெலிவரி பண்ணுறது தானே. அதனால தான் கமல் சாருக்கு வந்து நேச்சுரலாக ஆக்டிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து சூரசம்ஹாரம் படத்தில் கமல் சார் வந்து கார் பேட்டா, டீசல் பேட்டா, பைக்குக்கு எங்கெல்லாம் ஷூட்டிங் வர முடியுமோ அங்கெல்லாம் வந்து பேட்டா போட்டு தாளிப்பாங்க அந்த டைமில். கமல் சார் அப்படிலாம் எதுவுமே கேட்டது கிடையாதான். சித்ரா லக்ஷ்மணன் சார் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, கமல் சார் ஸ்பாட்டுக்கு வராருன்னா அவருடைய சம்பளம் மட்டும்தான் வாங்குவாராம். அந்த டீசலுக்கு போடுறது, பெட்ரோலுக்கு போடுறது, டிரைவரு, மேக்கப் மேனுக்கு வர்றது கூட்டு வர பேட்டா, என்னோட கூட்டு தனியாக கூட்டு வராமல் ஃப்ரெண்டை கூட்டு வந்து ஒரு பேட்டா. இப்போ இருக்கவங்க சீரழிகிறாங்க அந்த மாதிரி. பட் அந்த டைம்லேயே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டார். அப்போவே அவ்வளவு டவுன் டு எர்த் பர்சனாக கமல் சார் இருப்பார் அப்படின்ற மாதிரி ரொம்ப வியப்பாக பேசியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ இவ்வளோதான் கைஸ், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.